Traditional சக்கரை பொங்கல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? நான் வந்து ஒரு 3/4 கப் அரிசி எடுத்திருக்கேன், பச்சை அரிசி எடுத்திருக்கேன். 3/4 கப் பச்சை அரிசிக்கு ஒரு 1/4 கப் கொஞ்சம் அதிகமாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதோட இன்னும் கொஞ்சம் அதிகமாக முக்கால் கப் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரிசி ஊறினா நல்லா வெந்துடும் சீக்கிரம். இப்போ இதுக்கு வந்து நல்லா ஊறணும், அரிசி நல்லா ஊறினா தான் கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ட்ரெடிஷ்னலாக செய்ய போகிறேன். ஸோ நான் இது வந்து இந்த பித்தளை பாத்திரத்தில் செய்ய போகிறேன். நாங்கள் ட்ரெடிஷ்னல் இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த மஞ்சள் மாதிரி இருக்குல்ல, அதை வாங்கி கட்டிட்டு பால் வந்து நான் பால் வந்து 1/2 லிட்ரு ஊற்றிருக்கேன். நான் காய வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பால் காயட்டும். நல்லா பால் காஞ்சதும் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது நீங்கள் ஒரு 3 டம்ளர் 2 டம்ளர் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு அரை லிட்டர் கரெக்டாக இருக்கும். நான் செய்ய போகிறது கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் கணக்கு தான். ஸோ அரை லிட்டர் பால் தேவை, ரொம்ப க்ரீமி ஆகிடும். இதே கொஞ்சம் பாருங்க, நல்லா பால் பொங்கிடுச்சு. இப்போ பால் நல்லா பொங்கிடுச்சு. கொஞ்சோண்டு பால் எடுத்து வச்சுட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா நிறைய ஊற்றிக்கோங்க. ஏன்னா அரிசி வேகணும்ல, நம்ம அரிசி ஓப்பனில் தான் விட போகிறோம். அரிசி நல்லா போட்டு நல்லா வேகணும். கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வெல்லம் போடுங்க. அது வரையுமே வெல்லம் போடாதீங்க, ஏன்னா எல்லாம் வேகாமல் போயிடும். நல்லா அரிசி போட்டு நல்லா வேகணும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலாச்சும் வேகணும். அடிக்கடி கிண்டி விட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிருது. நல்லா அரிசி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உடையணும். அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வெந்த கணக்கு, இல்லைன்னா வேகாமல் இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா வெல்லம் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுட்டே இருங்க. மூடி போட்டு மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டே இருங்க, இல்லைன்னா வேகாமல் போயிடும். நல்லா வேகட்டும். நல்லா கொஞ்ச நேரம் வேகணும். வெந்ததுக்கப்புறமா நான் வந்து இப்போ இது வந்து ஒரு டம்ளர் கணக்கில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு கொஞ்சம் அதிகமாக வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து இப்போ நான் போடுற வெல்லம் வந்து எங்கள் மாமனார் வந்து கரும்பு இது பண்ணுவார். அங்கே கொடுத்து ஃப்ரெஷ்ஷாக கலப்படம் இல்லாத வெல்லம் நான் போடுறேன். அதனால் நான் தட்டி டேரெக்டாகவே போட்டுக்கிறேன். ஏன்னா இது எதுவும் இருக்காது. நீங்கள் வேணால் காய்ச்சி அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். நான் டேரெக்டாகவே வெல்லம் போடுறேன். இது நல்லா இது ஃப்ரெஷ்ஷான வெல்லம். ஸோ அதனால் நான் டேரெக்டாகவே அப்படியே வெல்லத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே நல்லா ஒரு 4-5 ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. நல்லா வணங்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் பிடிக்குன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு இது கரெக்டாக இருந்தது. நான் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். நல்லா அது வெந்துட்டு அடுத்து வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். நெய் போட்டு முந்திரி திராட்சை தாளிச்சிக்கலாம். நீங்கள் வெல்லம் போட்டு அது காலம் கொஞ்சம் நேரம் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு தாளிக்கிறது தான். ஏன்னா வெல்லம் போட்டாலே நம்ம கிட்டத்தட்ட முடிஞ்ச கணக்கு மாதிரி தான். கொஞ்ச நேரம் வெந்ததுமே நம்ம அடுத்து தாளிக்கிற வேண்டியது தான். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி தாளிச்சு முந்திரி நல்லா பொரிஞ்சதும் திராட்சையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததும் நாம் இந்த பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்சு பொங்கல் இதுதான் Traditional. இந்த மாதிரி தான் நாங்கள் வீட்டில் செய்வோம். பொங்கல், சூரிய பொங்கல் அன்றைக்கி நாங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு நாங்கள் மொட்டை மாடியில் போய் படைப்போம். அது எங்களை நாங்கள் அந்த மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது க்ரீமியாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். நான் எதுவுமே போடல, கண்டென்ஸ் மில்க் அந்த மாதிரிலாம் எதுவுமே போடல. நீங்கள் பால் மட்டும் நல்லா இந்த ஃப்ரெஷ் நல்லா ஃபுல் ஃபேட் மில்க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.